அம்மா கிட்ட என்ன வீடியோ சொன்னா அம்மா சொன்னா தான் ஒரு பிளான் ஒன்று போடணும். நான் மதியம் வந்து என்ன பிளான் அம்மா?
அதிர்ஷ்டம் வந்து இப்படி வேலை செய்யணும் பார்ப்பேன். அதாவது நாங்கள் மட்டக்களப்பு போன போது வந்து ஆட்டோ என்ன நம்பர்
ஆட்டோ வந்து இந்த ஆறு ம்
ஆறு. ஆனால் பொருத்தம் தான் சரியான செலவாக கிடக்குன்னு அதை கொண்டு என்ன மரியாதை சில்லற காசை கொண்டு இந்த பூனைக்குட்டி வந்து இப்படி வச்சுக்கலாம்.
வச்சுக்கேன் சொப்பினுக்குள்ளே
நாடுங்க
பாருங்க.
டப்போய் ஆட்டோக்குள்ள கொண்டு வருவோம்.
பேர் வந்து பொக்கான் போனது ஆட்டோ. அம்மா விட மாட்டேன் நான் கதை கேட்டேன். ஆட்டோ வந்து திருத்த
லட்சக்கணக்கில் விழும். இப்போ எடுத்தீங்கன்னு சொன்னால் நாலு.
ம்
அப்போ
ஓ my God. போட்டா
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் நினச்சியா
ஓகே, இப்போ எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களை வீட்டாக நிற்கிறேன். என்ன ம் என்னோட கேட்டுக்க நிற்கிறேன்.
ம் எங்களோட கேட்டுக்க
அப்போ இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அம்மா?
அது வந்து நீங்களாம் சொல்லணும்.
இல்லை எனக்கு தெரியும்.
சரி அப்படியே நான் சொல்கிறேன்.
ம் அதாவது நான் வந்து மூன்று மணிக்கு போயிருந்தேன் கராச்சிக்கு. நம்ம ம் ஆட்டோ கொண்டு போய் இப்போ தான் வந்துருக்கேன்.
ஓ ஆட்டோ கொண்டேன்.
நேரம் வந்து ஆறு மணி ஆச்சு. இப்போ அம்மா சொன்ன அம்மா கிட்ட என்ன வீடியோ சொன்னால் அம்மா சொன்னா தான் ஒரு பிளான் ஒன்று போடணும்.
ம்
நான் மதியம் வந்து என்ன பிளான் அம்மா?
என்ன பிளான்? அவர் பிளான் இல்லை, பிளான்னு சொல்லல. அது அதாவது வந்து எங்களோட அதிர்ஷ்டம் வந்து இப்படி வேலை செய்யணும் பார்ப்பேன். அதாவது நாங்கள் மட்டக்களப்பு போன போது வந்து ஒரு சாஸ்திரம் பார்த்த ஐயா சொன்னார். அதை நினைச்சு நான் நம்பி போகலை, சும்மா யதார்த்தமாக போக போகிறோம் அங்கே தான்.
ம் ம்
அப்போ நீங்கள் சீட்டு, அதாவது குலுக்கு சீட்டு போட்டிருந்தால் எடுங்க அது விழுமன்னு சொன்னார். அதே மாதிரி அந்த உறைஞ்சி பார்க்குறதானே இந்த காசு இதில் உறைஞ்சி பார்க்குற அந்த டிக்கெட்டு அதை எடுத்து உறைஞ்சி பாருங்கன்னு சொன்னால்.
ம்
அப்போ நாங்கள் காலையில் மீன் போனாண்டு அந்த ஐயா வந்து நின்று அந்த ஒரு சொல்லி ஒரு அக்காடை கடையில் நாங்கள் பார்த்துனாங்க என்ன நிறைய பேருடைய க்ரௌட்டாக இருந்தது.
ம்
அப்போ நாங்கள் சமையல் டைம் வந்து திரும்பி வந்துட்டோம். அப்போ இன்றைய போய் நாங்கள் அந்த காசு வந்து உறைஞ்சி பார்க்க போகிறோமே.
ஓ
அதை வந்து நானும் அது உறைஞ்சி பார்க்க போகிறோம். எங்களோட அதிர்ஷ்டம் வந்து இப்படி வேலை செய்யணும்னு பார்ப்போமே.
அதிர்ஷ்டம் வந்து என்ன வேலை செய்யுது. அடுத்து எனக்கு வந்து சாத்திரத்தை சொல்லியிருந்தேன் அந்த இது வாகனங்கள் எடுக்கக்குள்ள ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பருக்குள்ள எடுக்க சொல்லி என்ன ம் பொருத்தம் உண்டு.
ஆறு ஏழு தான் பொருத்தம் வந்து. ம் அப்போ உங்களோட ஆட்டோ என்ன நம்பர்?
ஆட்டோ வந்து இந்த ஆறு.
ஆறு. ஆனால் பொருத்தம் தான் சரியான செலவாக கிடக்குன்னு.
ம் ம் அவர் சொன்னது என்ன, ஆட்டால வர மோட்டால போகுமோ அப்படி சொன்னார் அவர்.
ம் ம் அப்போ நாங்கள் போய் இப்போ எவ்வளோ கொண்டு வரீங்களா அந்த லொத்தர் வாங்குறதுக்கு?
நீங்கள் அமைச்சிங்க வை காசு.
கிடக்கு தான் ஆட்டோக்குள்ள கொஞ்சம் சில்லறையாக தான் இருக்கு எல்லாம்.
எவ்வளோ எவ்வளோ? பத்து ரூபா.
அஞ்சு ரூபா பத்து ரூபா
பத்து அப்படி இல்லை, கொஞ்சம் கட்டி வச்சுக்கேன் சொப்பினுக்குள்ளே.
அப்போ அதை கொண்டு என்ன மரியாதை சில்லற காசை கொண்டு நான் வந்து ஆயிரம் ரூபா வச்சுக்கிறேன். சரி எங் எவ்வளோ வச்சுக்கிறேன்?
ம் என்னட்ட இருக்குதான் இந்த ஃபோன் கவருக்குள்ளே இருக்கு.
எவ்வளோ? ஐம்பது ரூபா.
சரி இல்லை என்ன நல்லா நோண்டி அப்படிங்கிற என்ன ஐம்பது ரூபாண்டா என்ன கதை
ஆயிரம் ரூபா கிட்ட
அப்போ எவ்வளோ இருக்கு
என்னட்ட கிடக்கு.
இங்கே கிடக்கு.
ஜீவா?
அதுக்குள்ள ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு ரூபா இருக்குது.
அப்போ இந்த காசை ஒழிச்சு வைப்போம்.
ம்
ஜதுண்ட காசுல நாங்கள் அன்றைக்கு ரத்த கொடுக்க போகிறோமே.
அப்போ அதில் குலுக்கி விழுகிற காசு எனக்கு ஜாது உறைஞ்சி விழுகிறது ஜாதுக்காமா.
ம் ம் எனக்கு கொண்டு வந்து எல்லாம் போகிற பெட்ரோல் அடிச்சு விட்டா காணும் எனக்கு ஆட்டோ ஃபுல் டேங்க்.
சரி பாப்போம் எங்களோட பலன் ஆட்டோ பெட்ரோலுக்கா பாப்போம் எங்களோட ராசி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம் சரி ஓகே.
காலையில் மீன் சந்தை போனாங்க. என்ன அது மீன் சந்தை போய் கிளாஸ்ன்னு வந்தார்.
ஓ
அப்போ எங்கடா திடீர்னு ஆச்சுனா காணையிலேயே ஒன்று நான் யோசிச்சு கொண்டு வந்து எங்கே தெரியுமோ அந்த கரைச்சந்தைக்கு நிறைய பூனை வந்து குட்டி போட்டிருக்கு தானே, அதுல ஒரு குட்டியை தூக்கி என்னை அடிச்சாலும் டிஷர்ட்டுக்குள்ள விட்டு வச்சுட்டாங்க.
லைட்டாக விடுங்க ஜீவா. ம்
என்னோட அம்மா பறிச்சு கொடுத்தாலும்.
ஆ ஆ
இப்ப பாருங்க அந்த பூனை குட்டி என்ன இப்படி வச்சுக்காங்க. காடுங்க
பாருங்க, பேர் வந்து பொக்கான் பூனை குட்டி.
டப்போய். இதுக்கு பேர் என்ன?
பொக்கான் பூனை, பொக்கான் பூனையா?
பொன்னம்மா. இல்ல இல்ல உண்மையா பெண் பூனை தான் பொன்னம்மான்னு வச்சுக்கிறோம்.
ம் சரி, நான் வெள்ளக்கூட மேனே நேரம் செல்லா சீக்கு.
இப்ப அஸ்வின் பூனைக்கு வந்து குளிப்பாட்டி இப்ப உடலாம் போட்டு நாங்க ஆட்டு பூனையை ஆட்டோல டவுனுக்கு கொண்டு போகிறோம். இந்த பூனை இந்த வேலை வந்து எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஓ
அதிர்ஷ்டம் என்ன? பூனை குறுக்கிட்டா சவு சவுனம் கூடான்னு சொல்லுவாங்க.
இதான் வந்து ஆட்டோ ஆட்டோ அம்மா விட மாட்டேன் நான் கதை கேட்டேன் ஃபுல்லா.
நாங்க ஆட்டோக்குள்ள கொண்டு வருவோம்.
ஆட்டோ வந்து திருத்த போறாங்க இந்த பா பாட்டுக்காண்டு இல்லை ஜீவா லீவு நாங்கள் போட்டாலும் என்ன
போட்டா போட்டா.
இது எனக்கு தெரியல, நான் இதான் முதல் வாட்டி. இதுல எத்தனை
நீங்கள் எடுத்து இன்- இன்றைக்கு எடுத்துட்டு போங்க.
ம்
எடுத்துட்டு போய் நான் நாளை பிறகு இப்போ நாங்கள் கொண்டு வந்து காட்டுறேன்.
ஏன் அப்படி இப்போ உடனே பார்க்கலாம்.
உடனே பார்க்குறது சுரண்டுறது சுரண்டுறது தான் உடனே பார்க்குறது.
அதை பார்ப்போம் சார்.
அதே
ஆ
சுரண்ட பார்க்க போறீங்களோ?
சுரண்டல் பார்ப்போமே.
ம் பாப்போம் சம் பாப்போம் காட்டு.
இதில் என்ன அஞ்சூறாயிரம் நம்மளும்
இதுதான் அந்த சுரண்டுறது. இது ஒன்று என்ன விலை?
ஐம்பது ரூபா.
இது ஒன்று ஐம்பது ரூபா.
ஆ
நீ சுரண்டு பாப்போம்.
என்னென்னு கேட்டு ஜீவா தெரியா அந்த அண்ணா கேளுங்க.
எதுல சொல்றான்ற?
சரி சரி சரி, சில்லறை காசு கொடுங்க.
காசால சுரண்டு. இதெல்லாம் எடுத்துட்டு போய் நாளே கொண்டு வர்றேன்.
எப்போ நாங்கள் கொண்டு வரலாம்.
ஆ
டைம் டைம் கிடக்கு.
அது
எதுல சொல்றான்ற?
இந்த கல கலராக இருக்குது சொல்லு.
அதுக்கு இல்லையே சுரண்டு.
ஃபுல்லாக சுரணும் போலக்கா.
ம் இது என்ன மாதிரி உள்ளுக்குள்ள
அம்மா சமமான உருவங்கள் ரெண்டு வரும்.
சமனான ஒருவன் ரெண்டு பாப்போம்.
பாப்போம்.
நோ கடவுளே இல்லை. இதே மாதிரி கொஞ்சம் பாப்போம்.
நான் நான் உறைஞ்சிடேன் நான்
நான் உடைஞ்சது ஆசாஜி வரைஞ்சிட்டு
ஆ ஜீவா உறைஞ்சின அப்புறம் நான் உறைஞ்சேன். ஜீவாண்ட கை ராசி இல்லை.
நோ நூறுரூவா வேஸ்ட் ஆகிட்டேன்.
ம் கடும் பேஸ்டா.
நான் உறைஞ்சு பாப்போம். கடவுளே முருவா அப்பனே.
ம் ம்
மற்ற பக்கம் மாற்றுமாம்மா, இந்த பக்கம் இல்லை போல இருக்கு.
ஓ
இதுல
சமனான உருவம் முருவா.
ம் பார்த்துட்டு
ஓ my God, ஐம்பது ரூபாடா.
ஐம்பது ரூபா. சரி, ஒரு டிக்கெட் காசு கழிஞ்சிச்சு.
சமனான ஒரு ரெண்டு வந்தது.
ரைட் ஆமாம், நான் ரெண்டு உறைஞ்சிரன்.
அதாவது வந்து ஐம்பது ரூபா. நான் இன்னொன்று உறைஞ்சிப்பாங்க.
ஆ
கடவுளே முருவா.
எடுத்து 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 கட் பண்றேன்.
ம் உங்கள் நாலு சரி இல்லை. இஞ்சலாங்க இஞ்சலாங்க நாமல்ல.
நோ
ஜீவா வாங்க ஜீவா, என்ன பிடிங்க கேமரா.
ஆ
இருநூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் உறைஞ்சிருக்கிறோம். ஆனால் அதில் ஐம்பது ரூபா ஒன்று தான் வந்து
ரைட், அப்போ நான் வந்து எந்த ராசியை வந்து பார்ப்போமா?
ஒன்னான கையால் உறைஞ்சுங்க.
எங்க நிக்குதாம்?
அதில் போய் அந்த ரூபம் விட வேணாம்னு சொன்னா அந்த முன்னுக்கு நாங்கள் விடுவோம் ஒரு அக்கா
சே
ஆத்தி
அந்த அண்டி விட்டை விட்டுட்டு சைக்கிளை மோட்டர் சைக்கிளை கொண்டு போவப்பா.
ம் ம்
ஐயோ எனக்கு வந்தது ஐம்பது ரூபாடாப்பா.
சைக்கிளை விட்டு போட்டோம்.
நான் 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 ஒரு கடைசி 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 கடைசியா
நான் ஒன்று ரஞ்சுவன்.
அதுக்கு என்ன செய்யறேன் நான் இப்போ கடையை விட்டுட்டு போயிடலாம். டிக்கெட் எல்லாம் அப்படியே கிடக்கு தெரியும் தானே.
ஆமா இல்லை நான் நான் நான்
நான் சரி சரி இந்த இந்த உண்டா இல்லையம்மா.
எந்த ஐயாக்கு
நான் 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 நான்
எங்க நிற்கிறார்?
இந்த அப்படி ஒன்று நான் ரஞ்சப்பன்.
ரைட்.
கவலையா கிடக்கு. எனக்கு ஐம்பது ரூபா தான் வருது ரெண்டாம் தடவை உறைஞ்சி.
ம் ஆனால் இது வந்து
நான் ஒன்று ரஞ்சன் அம்மா ப்ளீஸ்.
மோட்டர் சைக்கிளை கொண்டு வந்துட்டியோ?
இல்லை இல்லை
இது வந்து வேஸ்ட் போல தானே.
அது பூட்டும் இல்லாத சைக்கிள் இல்லையா? அது பூட்டும் இல்லாத சைக்கிளை கொண்டு இல்லை
அது இல்லை
ம்
போயிடுவாங்க.
நான் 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 உறைஞ்சி ரெண்டு கிடைச்சிட்டுது.
ஆமாம் நான் ம் ம் ஆனால் இதில் பெருசாக ஒன்று
ஆனால் ரெண்டு வந்து ஐம்பது ரூபா வந்தேன். அதனால இன்னொன்று இன்னொன்று நான் உறைஞ்சி பாரு.
இப்போ எங்க விட்டுருக்கு சைக்கிளை?
லாபம் இல்லை போலக்கா. இல்லையம்மா, எப்படி கொஞ்சம் ரெண்டு தான் இருக்குது, ஒரு பக்கம் ஒன்று தான் இருக்குது. இந்த நீளக்காட்டில் டபுள் பக்கம் இருக்குது பத்து, அதில் ரெண்டு பக்கம் ஒன்று ஒன்று இருக்குது ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
ஆயிரம் ரூபா ஐம்பது எல்லாம் கலர் கலர்.
ம் ம் இந்த டிக்கெட் தான் வந்து லாபம்.
ஓ அண்ணா இதில் விழுந்தது ரெண்டு ஐம்பது ரூபா தான், நூறுரூவா தானே.
நூறுரூவா.
அதுவும் எனக்கு மேலே அது காசு தானே. நான் ஐம்பது ரூபா வந்துருக்கு.
ம் ம்
ரெண்டு டிக்கெட் காசு இல்லை, ரெண்டு தான் வந்துருக்கு ஐம்பது ரூபா.
ஒன்று ரெண்டு
ம்
அஞ்சு. அப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பத்துக்கு ரெண்டை கழிப்போம் எட்டு.
நானூறு நானூறுரூவா.
சரியே.
அது நான் உறைஞ்சி வந்துருக்கு.
கொடுங்க. ம் இவ்வளவும் காணும்.
ஹலோ, இங்கே அந்த சைக்கிள் கடையில் அந்த வாருக்கு முன்னுக்கு ஒரு சைக்கிள் சைக்கிள் கடை இருக்கு.
இது இது வேஸ்ட், இது வந்து வேஸ்ட். ஏன்னா இதில் வந்து டபுள் தான் இருக்குது, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ரெண்டு தான் இருக்குது.
வாருக்கு முன்னுக்கு ஒரு சைக்கிள் சைக்கிள் கடை இருக்குது, கோயில் கடை வாருக்கு முன்னுக்கு.
அதில் நான் உறைஞ்சி ஐம்பது ரூபா ரெண்டு வந்தது.
ம் ம்
அந்த க அந்த அதில் சைக்கிள் கடையில் இந்த சைக்கிள் நிற்குதாம இருக்க
அந்த அஞ்சூறுரூவா வந்துதான் சந்தோஷப்பட்டு.
அதான்
எடுத்து வந்து வீட்டை விட்டுறப்பா. இல்லாட்டி இங்கே கொண்டாந்து தந்தாலும் புண்ணியம் கிடைக்கும்.
இது வந்து வேறு மாதிரி காட்டு வந்து இது வந்து ஒரு ஒரு
இது
ஒரு இங்கே கொண்டாந்து தாப்பா.
விலை.
வந்து நாற்பது ரூபாவா?
ம் ம் இது நாற்பது ரூபா.
இது என்ன இல்ல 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 காசு கொடுக்க தேவையில்லை.
இது வந்து வீட்டை கொண்டு போட்டு அடுத்த நாள் வந்து கொண்டு வரலாமா?
சைக்கிளை கொண்டு வந்து இந்த என்ன என்னட்ட தந்தேன்டா அவருக்கு புண்ணியம்
ஆ
ம்
கிடைக்குமா?
அண்ணா புண்ணியம் கிடைக்குமெல்லாம் சொல்கிறார்.
ஓ சரி.
ம்
அண்ணா
அது இங்கே பூட்டிலே அது முடிஞ்சுது உங்க.
இல்லையே.
முடிஞ்சுதான்.
ஓ அதான் இருக்கிற தூக்கி தந்து நான்.
ஓ my God, இது இப்போ பார்க்கல.
ஆ
அதுவும்
இது இப்ப பார்க்கல. இப்ப எடுத்தீங்கண்டா இது சும்மா அஞ்சூறாயிரம் தான் விழும். இது லட்சக்கணக்கில் விழும். இப்ப எடுத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு பார்க்க நேரம் இல்லாட்டி உங்களுக்கு அஞ்சு மாசம் டைம் இருக்கு.
ஆ அஞ்சு மாதம் நாளே பார்க்கலாமாண்ணா எப்படி?
நாளைக்கு நீங்க இப்ப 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 அவர் பார்த்தாரல்லோ, நீங்கள் டிக்கெட்டை கொண்டு வாங்கோ, இரவு குலுக்கி நம்பர் எங்களுக்கு தருவாங்க.
ஆ ஆ
அந்த அந்த நம்பரை நாங்கள் குப்பியில் எழுதி கொண்டு வருவோம்.
ஆ
நீங்கள் நாங்கள் எழுதி கொண்டு வர நம்பரும் உங்களோட டிக்கெட்டில் இருக்கிற நம்பரும் உண்டானா நீங்கள் லட்சாதிபதி.
ஓமா அப்போ எடுத்துட்டு போவேண்ணா.
எடுத்துகிட்டு போமோ?
தாங்க அப்போ ரெண்டு ரெண்டு வாங்க கணக்கு.
எடுங்க.
ஓ
எதில் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதில் எடுங்க.
சரிதான் கண்டுக்க குத்திச்சு நாவல்.
ஆ எடுங்க. அது விழுந்தா எனக்கு ஒன்று நாற்பது
இது ஒன்று நாற்பது ரூபா. இவ்வளோ காசும் தாங்க கொண்டு வைக்கிறேண்ணா.
அது அங்கே ஒன்று ரெண்டு லைன் ரெண்டு ஒன்று நாலு லட்சம்
ஏ ரெண்டு லட்சம் சிம்பிளா அப்படி இல்லை, அது ஏதாவது ஒன் ஒரு டிக்கெட்டில் ஒன்று தான்
ஒன்று டிக்கெட் தான் வேணும்.
கிடைக்கல, கிண்டி கிட்ட எனக்கு அப்பதான் பண்ணலாம்.
இதில் எடுக்க வேண்டாம், காட்ட ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
அப்படி இதை எடுத்தால் ஹார்ட் அட்டாக் வந்துருமே.
அது ஐம்பத்தொரு கோடி.
எங்களுக்கு இப்படி அட்டாக் வந்தால் வேணாம், அது நாங்கள் நார்மலாக போவோமே.
ம் அப்புறம் வைக்கவும் இடம் இல்லை.
ரெண்டு காணும்
இது ஐம்ப ஐம்பத்தொரு கோடி.
இதவில்ல.
அம்ப இல்லை நான் போ
அப்போ ஐம்பத்தோரு கோடியில் ஹார்ட் அட்டாக் வந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு எடுப்போமே.
இல்லை இல்லை, இதில் வந்து அவ்வளோ விழாமா.
அது குளிக்கணும் சொல்கிறாரு.
ஐம்பத்தோரு கோடி விழுகிற சாத்தியம் இல்லை. அதுக்கு செகண்ட் பிரைஸ் தேர்ட் பிரைஸ் எல்லாம் விழும் இல்லை.
ஆ ஓ அது சரியா. இதெல்லாம் அப்படியோ?
இது ரெண்டு கோடி.
அப்போ இதெல்லாம் ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டு, இது வந்து நார்மல் பேஷண்ட்டு.
இது நார்மல்.
என்ன?
ம் இது சும்மா காய்ச்சல் அதெல்லாம் வரும்.
ம் ம் நீங்கள் எத்தனை மணிக்கு கடை போட்டீங்க?
நான் எட்டு
எட்டு மணி ஆகும். நான் காலையில் வந்து அக்கா தான் நின்றுவா.
ஓஹோ வைஃப் தான்.
ஓ ஆ ரைட். அப்போ ரெண்டு தாங்க நான் ஏதாவது பதிவு நம்ம பேர் எதுவும் நீங்கள்?
ஆ எடுங்க, ஒன்றும் பதிய தேவையில்லை. நீங்கள் இப்போ டிக்கெட்டாக பத்திரமா கொண்டு வந்தீங்கன்னா சரி.
ஓகே, அப்போ நான் நாளை காலையில் வருவேன். ம் சரிதான்.
நானூறு எண்பது என்ன நானூற்றி எண்பது
ம் ஆ சரி
அஞ்சூறு மட்டும் ஆக்கிடுவோம்.
சரி சரி.
இது நாங்கள் விடிய மார்க்கெட்டுக்கு ஒரு கிலோ கொடுப்போம்.
ஆயிரம்.
ஓ எனக்கு ஹார்ட் அட்டாக் வேண்டாம், வேணும் டேஞ்சர்.
ம் பாரம் போட்டு.
சரி, நான் போயிட்டு வரேன். நான் நாளை கொண்டாங்க.
ஓகே.
நாங்கள் இப்போ ரத்த இது உறைஞ்சி பார்த்தோம். அது உறைஞ்சி பார்த்து உண்மையிலே எனக்கு ரெண்டு தரம் வந்து ஐம்பது ரூபா கிடைச்சது.
ம் ம்
ஜதுவுக்கு அதுவும் இல்லை, ஜீவாவுக்கு வந்து அதுவும் இல்லை. ஆனால் ஐம்பது ரூபாண்டாலும் அது ஒரு அதிர்ஷ்டம் தான்.
ம்
என்ன அது ரெண்டு டிக்கெட் வந்து ஃப்ரீயாக கிடைச்சது. என்ன அதை விட நாங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு டிக்கெட் எடுத்து கொண்டு நாங்கள் அதை வந்து நாளே தான் கொண்டு அதை பார்க்க போகிறோம்.
உண்மையா உண்மையா.
அதில் பெறுமதி வந்து ரெண்டு லட்சம் ரூபா ஒரு டிக்கெட்டு.
ம்
பாப்போம் கடவுளை முருவா ஒரு ஒரு டிக்கெட் விழுந்தாலும் காணும் வேணாஸ்டின்.
எங்கே ஒன்று அந்த காசு வைக்க தெரியும். அதான் இப்போ மண்டே கோடுது எனக்கு.
ரெண்டு லட்சம் ரூபாய் இந்த காலத்தில் பெரிய காசு இல்லை.
ம் ம்
அதெல்லாம் இப்போ இந்த சாமான் சண்டி விளையாட்டுகள் எல்லாம் அது ஒரு சின்ன காசாக போயிடுமே நஷ்டம்.
ம்
அப்போ இதை இந்த பூனை எப்படியோ கையில் வச்சிருந்தா கடவுளே பூனை. ஆனால் நித்திர பாரு, காலை கிளம்ப பூனை இங்கே நிற்காது, எங்கேயாவது கொண்டு போட்டுருவேன்.
நீ போடுறது தான்.
ஐயோ எத்தனை குளிப்பாட்டிட்டான் மக்கியா இருக்காண்டு பூனை குட்டிக்கு எத்தனை குளிப்பாட்டி பவுடர்லாம் போட்டு ஓடிக்கெல்லாம் வச்சு கூத்தி வாங்க வச்சிருக்குது. என்ன யார் பிடிச்சி தந்த பூனைக்குட்டி?
ஒரு காலம் குளிச்சேன். ஒரே அண்ணா,
ஆ ஆ
ஆ
ஒரே அண்ணா.
ஒரே என்ன யார் அந்த ஒரே என்ன? எங்களை மீன் கொண்டு வர ஒரு அண்ணா தான். அப்போ அவர் தான் கரைச்சந்தைக்கு பிடிச்சி கொடுத்தாலும் நான் வந்து கவனிக்கலை. நான் மீனை வேண்டிட்டு ஆட்டோக்குள்ளே வர பார்க்குறேன்னு நான் பூனை கத்தணும் தான் பூனை குட்டி நிற்கிறேன்.
ம் ஆரத்தி மாதிரி தந்த உர்ற என்ன?
ஒரே என்ன?
சரி.
சரி, அப்போ உண்மைக்குமே இன்றைய இன்றைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நாள். என்ன அது சித்ரா பருவ நாள், சித்ரா ப பௌர்ணமி என்று சொல்லி உண்மையிலேயே அதை வந்து அவங்களோட அம்மா அப்பா இல்லாத அம்மா சொல்லி அம்மா இல்லாதவங்க வந்து பிடிக்கிற ஒரு விரதம் தான்.
ம்
நாங்களும் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து எங்களோட மாமிக்கு வந்து அந்த விரதத்தை பிடிக்கிறோம் நாங்கள். ஆனால் இந்த வருஷம் தான் வந்து நாங்கள் பிடிக்கலை. என்னென்னு சொன்னால் எங்களோட ஐயா வந்து இறந்து ஏழு மாதம். அப்போ அதனால் தொடக்கண்டபடியாக நாங்கள் பிடிக்கலை.
ம்
அது வந்து மனசுக்கு ஒரு மனம் ஒரு கவலையாக இருந்துச்சு. இல்லைன்னு சொன்னால் காலையில் எழும்பி வீடு வாசல்லாம் கழுவி மொழி மரக்கறி வேண்டி கொண்டு வந்து ஒரு ஆறுதல் கறியோட சமைச்சு அப்பா உபவாசம் இருந்து அதில் சாப்பிட்றது வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ம் ம்
அப்போ பிரச்சனை இல்லை, என்ன செய்யறது, இப்படி தான் சில தடங்கள் வந்து போகும் தானே. அப்போ நாளைக்கு நாங்கள் கொண்டு போய் அந்த லொத்தரை வந்து உதவி பார்ப்போம், ரெண்டு லட்சம் ரூபா கிடைக்குது ஒன்று அப்பா கேட்டு கொண்டு ஓடிப்பா.
ம்
சரி, அப்போ உண்மைக்குமே நாங்கள் வந்து இந்த வீடியோ உண்மையாக அந்த ஐயா சொன்ன மாதிரி அது ஏதோ ஒரு வகையில் ஒரு ஐம்பது ரூபாண்டாலும் ஒரு அதிர்ஷ்டம் இருந்தது. எனக்கு ஒரு ஐம்பது ரூபாண்டாலும் வந்தது. ஆனால் அந்த பெருசே இருக்கா குலுக்கி பார்ப்பேன், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லட்சம் வந்தாலுமே நான் பூனைக்குட்டிக்கு ஒரு சங்கிலியாக செஞ்சு போடலாமே.
ம்.
ஓமா விட்டேன். சரி, அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.